கம்பராமாயணம் சுந்தர காண்டம். அனுமன் சீதையை இலங்கையில் கண்டு தன்னுடைய வடிவத்தை பெருநிலையில் காட்டி சீதையிடம் ராமன் தூதுவன் என்பதை நிரூபித்து சீதையிடமிருந்து ராமனுக்கு அவள் வைத்திருந்த சூடாமணியையும் பெற்று ராமனிடம் கொடுத்த செய்திகளை சுந்தரகாண்டம் கூறுகிறது. சுந்தரகாண்டம் அனுமன் கடல் தாவிய படலத்தையும் இலங்கை நகரில் சீதை இருக்கும் இடத்தை தேடிய ஊர் தேடு படலத்தையும் அசோகவனத்தில் சீதையை கண்ட காட்சி படலத்தையும் தன் வடிவத்தை பெரிதாக காட்டிய உருகாட்டு படலத்தையும் சீதை ராமனுக்கு கொடுத்தனுப்பிய சூடாமணி படலத்தையும் அசோகவனத்தில் அனுமன் நின்றபோது அவனை எதிர்த்த கிங்கரர், சம்புமாலி, பஞ்ச சேனாதிபதிகள், ராவணன் மகன் அக்ஷயகுமரன் இவர்களை வதைத்த படலங்களையும் இந்திரஜித்து அனுமனை கயிற்றால் பிணித்த படலத்தையும் அப்பிணித்த கயிற்றை நீக்கிய படலத்தையும் அனுமன் வாலில் அரக்கர்கள் தீ வைத்தபோது நெருப்பை வைத்து இலங்கையை எரித்த படலத்தையும் ராமனைக் கண்டு அனுமன் ராமன் திருவடிகளை தொழு தொழுத படலத்தையும் உடையது சுந்தரகாண்டம். கடவுள் வாழ்த்து. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. தியான ஸ்லோகம். ஆஞ்சநேய மதிபாடலாலனம் காஞ்சனாத்திரி கமனீய விக்கிரகம் பாரிஜாத தருமூல வாசினம் பாவயாமி பவமான நந்தனம். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்திர தத்திர ஹிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ண லோக்ஷணம் மாருதி நமது ராட்சசாந்தகம். மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதா வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வஞ்ச அனுமந்த ஸ்மரணாத் பவேத். சாம்பவான் புகழ்ந்த வண்ணம் வாயுவின் மைந்தன் வானுற வளர்ந்து நின்று மகேந்திர மலையினின்று விண்ணில் எழுந்த வண்ணம். சாம்பவான் புகழ்ந்த வண்ணம் வாயுவின் மைந்தன் வானுற வளர்ந்து நின்று மகேந்திர மலையின் நின்று விண்ணில் எழுந்த வண்ணம். மாவொடு மரனும் மலையும் கூடவே பறந்த வண்ணம் கடலினை கடந்தபோது துள்ளின மகர மீன்கள் சுறாவும் இலங்கை கரையில் மோதின. மாவொடு மரனும் மலையும் கூடவே பறந்த வண்ணம் கடலினை கடந்தபோது துள்ளின மகர மீன்கள் சுறாவும் இலங்கை கரையில் மோதின. சுரசையில் சிரித்து அங்கார தாரகையை கிழித்து இலங்கையை அடைந்த அனுமன் பூனை போல உருவம் நகரில் நுழைந்தனன்.
தடுத்த இலங்கை மாதேவியின் மார்பில் விடுத்தனன் ஓரடி. தடுத்த இலங்கை மாதேவியின் மார்பில் விடுத்தனன் ஓரடி. அறம் வெல்லும் பாவம் தோற்கும் என அவளும் விடுத்தனள் இலங்கை மண்ணை. தையலை நாடி அனுமன் பற்பல அரக்கர் வீதியில் நுழைந்து தேட மற்று அவர் வளங்கள் கண்டு மனதில் வியந்து அற்புத இலங்கை வேந்தன் தவறினால் அழியுமென்று. அற்புத இலங்கை இது வேந்தன் தவறினால் அழியுமென்று மூவர் மாளிகை தேடி மற்றும் பிள்ளைகள் மனையில் சீதை இல்லை என்று என் செய்வேன் என்று நின்றபோது. மூவர் மாளிகை தேடி மற்றும் பிள்ளைகள் மனையில் சீதை இல்லை என்று என் செய்வேன் என்று நின்றபோது வன்மருங்குல் வாள் அரக்கியர் நெருக்க மென்மருங்குபோல் வேறு உள அங்கம் மெலிந்து. வன்மருங்குல் வாள் அரக்கியர் நெருக்க மென்மருங்குல்போல் வேறு உள அங்கம் மெலிந்து அசோக சோலை வனத்தில் சோகமா யிருந்த சீதையைக் கண்டான். வானவர் மகிழ்ந்து வாழ்த்த சீதை இடப்புற இமைகள் துடிக்க திரிசடை கனவு காண நலம் தரும் நன்மைகள் அறியலுற்றாள். வானவர் மகிழ்ந்து வாழ்த்த சீதை இடப்புற இமைகள் துடிக்க திரிசடை கனவு காண நலம் தரும் நன்மைகள் அறியலுற்றாள். வாழி ஜானகி வாழி ராகவன் வாழி நான்மறை வாழியர் அந்தணர் வாழி நல்லறம் என அனுமன் வாழ்த்தி நிற்க. வாழி ஜானகி வாழி ராகவன் வாழி நான்மறை வாழியர் அந்தணர் வாழி நல் அறம் என அனுமன் வாழ்த்தி நிற்க. அவ்விடத்து இராவணன் அருகு எய்தி தெய்வ சீதையின் மனம் அறியாது அல்லவை கூற அவள் ஒரு புல்லை எடுத்து மண்ணில் நிறுத்தி அஞ்சினை ஆதலால் வஞ்சனை மான் ஒன்று ஏவி மாயையால் மறைந்து வந்தாய். அஞ்சினை ஆதலால் வஞ்சனை மான் ஒன்று ஏவி மாயையால் மறைந்து நின்றாய். பத்து உள தலையும் தோளும் வீழத் தோற்றனை பறவைக்கு அன்று. பத்து உள தலையும் தோளும் வீழத் தோற்றனை பறவைக்கு அன்று. எல்லை நீத்த இவ்வுலகங்கள் யாவையும் என் சொல்லினால் சுடுவேன் தூயவன் வில்லிற்கு மாசு என வீசினேன் என அரக்கனும் காலம் தந்து அப்புறம் விலகிப் போனான். எல்லை நீத்த இவ்வுலகங்கள் யாவையும் என் சொல்லினால் சுடுவேன் தூயவன் வில்லிற்கு மாசு என வீசினேன் என்று சீதை கூற அரக்கனும் காலம் தந்து அப்புறம் விலகிப் போனான். மாதவி கொடியினை வளைத்து இரத்தலே மேலென நினைத்த பேதையை. மாதவி கொடியினை வளைத்து இரத்தலே மேலென நினைத்த பேதையை தடுத்து அண்டர் நாயகன் அருள் தூதன் யான் என அனுமன் தோன்றிட விடுத்தனள் கொடியை பிடித்தனள் அனுமன் கதையை. தடுத்து அண்டர் நாயகன் அருள் தூதன் யான் என அனுமன் தோ தோன்றிட விடுத்தனள் கொடியை பிடித்தனள் அனுமன் கதையை. அஞ்சனை மைந்தன் ராமன் கதைகள் கூறி கொடுத்தனன் கணையாழி அன்னை கையில். அஞ்சனை மைந்தன் ராமனின் கதைகள் கூறி கொடுத்தனன் கணையாழி அன்னை கையில். என்பு உருகினாள் இரங்கினாள் துன்பமும் உலகையும் சுமந்த உள்ளத்தால். என்பு உருகினாள் இரங்கி ஏங்கினாள் துன்பமும் உலகையும் சுமந்த உள்ளத்தால். பேர் உரு எடுத்த அனுமன் வானரர் புகழைப் பாடி சீதையின் ஐயம் நீக்கி சூடாமணி கரத்தில் வாங்கி சீதையின் சிந்தை போற்றி சூடாமணி கரத்தில் வாங்கி சீதையின் சிந்தை தேற்றி இலங்கைக்கோன் சபையைக் காண மரங்களை பிளந்து நின்றான். இலங்கைக்கோன் சபையைக் காண மரங்களை பிளந்து நின்றான். எதிர்த்த கிங்கரர் சம்புமாலி பஞ்ச சேனாதிபதி அக்ஷயகுமாரை வதைத்து இந்திரஜித் விடுத்த பிரம்மா கயிற்றால் இராவணன் சபையை அடைந்து யார் என வேந்தன் கேட்க சீதை கேள்வன் விடுத்த தூதுவன் நாமம் அனுமமென. யார் என வேந்தன் கேட்க சீதை கேள்வன் விடுத்த தூதுவன் நாமம் அனுமன் என கவியினை கொல் என வேந்தன் உரைத்த போது மற்ற ஒரு விலங்கினை கொல்லல் நன்றோ அதன் வாலினை எரித்து விடுதி என வீடணன் கூற அதன் வாலினை எரித்து விடுதி என வீடணன் கூற வாலில் இட்ட தீ வளர்ந்து இலங்கை மாநகரை சுட்டு விண்ணில் எழுந்தது. வாலில் இட்ட தீ வளர்ந்து இலங்கை மாநகரை சுட்டு விண்ணில் எழுந்தது. வான்வெளி எழுந்த அனுமன் மீண்டும் வானரர் வனத்தில் சேர வான்வெளி எழுந்த அனுமன் மீண்டும் வானரர் வனத்தில் சேர சோலையில் மகிழ்ந்து சுக்ரீவன் சாலை அடைந்தனர். வான்வெளி எழுந்த அனுமன் மீண்டும் வானவர் வனத்தில் சேர சோலையில் மகிழ்ந்து சுக்ரீவன் சாலை அடைந்தனர். தென்திசை தொழுத அனுமன் கண்களில் அருவி சேர குறிப்பினால் அறிந்த ராமன் யாதென விவரம் வேண்ட கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால் தென்திரை அலைகடல் இலங்கை தென்னகர். கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால் தென்திரை அலைகடல் இலங்கை தென்னகர். விற்பெரும் தடந்தோள் வீர நற்பெரும் தவத்தால் ஆய நங்கையைக் கண்டேன் என விற்பெரும் தடத்தோள் வீர நற்பெரும் தவத்தால் ஆய நங்கையைக் கண்டேன் என இராமனின் தாழ் பணிந்து சூடாமணி கரத்தில் தந்த சுந்தர ராமன் காண்டம் நலம் தரும் கேட்பவர்க்கே. இராமனின் தாழ் பணிந்து சூடாமணி கரத்தில் தந்த சுந்தர அனுமன் காண்டம் நலம் தரும் கேட்பவர்க்கே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை அனுமனின் கதையே, அதை செவிகுளிர பாடிடவே கேளுங்கள் தினமே. என் நினைவலைகள் மா. அரங்கராசன்.